வணக்கம் நேர்களே. தற்போது ஒன்டாரியோவினுடைய மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் ஒரு பெரும் நெருக்கடியில் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக பழங்குடி சமூகங்கள் பற்றி இனவெறி கருத்துக்களை தெரிவித்ததாக கடுமையான குற்றச்சாட்டுகளை அவர் தற்போது எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றார். இதேவேளை டக்ஃபோர்ட்டையும் வந்து பார்த்தோமாக இருந்தால் ஒரு பிச்சைக்காரன் என்கின்ற ரேஞ்சிலே பழங்குடியின தலைவர் ஒருவரும் திட்டி தீர்த்திருக்கின்றார். பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டக்ஃபோர்ட் பழங்குடி சமூகங்களுக்கு சுரங்க திட்டங்களிலே சேரவும் பணக்காரர் ஆகவும் $3 பில்லியன் வழங்கப்படுவதாக கூறினார். மேலும் எப்பொழுதும் அரசாங்கத்திடம் கையேந்தி வர முடியாது என்றும் தங்கமும் நிக்கலும் இருக்கும் போது அதை பயன்படுத்தாமல் பணம் கேட்பது நடக்காது என்றும் தெரிவித்தார். அதாவது தங்களுக்கு சொந்தமான நிலங்களிலே மதிப்புமிக்க கனிமங்கள் இருக்கும் போது அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எப்போதும் அரசாங்கத்திடம் பணம் கேட்கக்கூடாது என்றும் மறைமுகமாக கூறியிருந்தார். இதேவேளை இது அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றது. இது இனவெறி மற்றும் புண்படுத்துகின்ற ஒரு கருத்தியலாக இருக்கின்றது என்று சொல்லி அவருக்கு எதிராக தற்போது பலரும் கருத்து வெளியிடுகிறார்கள். பழங்குடி தலைவர்களும் அரசியல்வாதிகளும் ஃபோர்டினுடைய கருத்துக்களை ஆழமாக புண்படுத்துகிறது மற்றும் இனவெறி கருத்து என்று அழைக்கிறார்கள். அரசாங்கத்திற்கும் பழங்குடி மக்களுக்கும் இடையிலான நீண்டகால வரலாறு மற்றும் சிறப்பு ஒப்பந்தங்கள் குறித்து டக்ஃபோர்ட்டுக்கு போதுமான புரிதல் இல்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். கிராண்ட் சீஃப் ஆல்வின் பிட்லர் போன்ற தலைவர்கள் தெரிவிக்கையிலே பழங்குடி மக்களின் நிலங்கள் பறிக்கப்பட்ட வரலாறு மற்றும் வாக்குறுதிகள் மீறப்பட்டிருப்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்கள் அரசாங்கம் தோன்றுவதற்கு முன்பே எங்கள் நாடுகள் எங்களை கவனித்துக் கொண்டன, எங்கள் வளங்களுக்காக நீங்கள் தான் பிச்சை எடுக்கிறீர்கள் என்று அவர் கடுமையாக பேசியிருந்தார். இவை அனைத்திற்கும் காரணம் பில் 5 எனப்படுகின்ற புதிய சட்டம். சுரங்க திட்டங்களுக்கு வேகமாக அனுமதி வழங்குவதற்காக இவை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த சட்டம் பழங்குடி மக்களின் உரிமைகளை பாதிக்கிறது என்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை புறக்கணிக்கிறது என்றும் விமர்சகர்கள் கடுமையாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். முறையான பேச்சுவார்த்தை இல்லாமல் திட்டங்களை திணிப்பதன் காரணமாக நீண்ட காலத்திற்கு சட்ட போராட்டங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும் என்று சொல்லி பலரும் எச்சரித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த நிலையிலே டக்ஃபோர்ட் இது தொடர்பிலே பழங்குடியின மக்களை போதுமான அளவு சமாதானப்படுத்தி இந்த திட்டத்தை தொடர்ந்து நகர்த்த வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.